முளைச்சி 3 இலை கூடல, அதுக்குள்ள முத்தம் கேட்குது முத்தம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாதிரி சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேணாண்டி சொல்லிட்டு இருக்க, மூஞ்சில கை வைக்கிற செத்தடி.
டேய் வேணாம்டா, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
அச்சோ மக்களே, இப்போ ஒரு பெரிய சண்டை நடக்க போகுது. நீங்க பாத்தீங்கன்னா பயந்துருவீங்க. அதனால வாய முறி, என்னை பத்தி மக்கள்கிட்ட போட்டு கொடுக்காதீ. அடி
இங்கப்பா. டேய் சுமாரா. பாத்தீங்களா மக்களே, இவன் இப்படிதான் எப்ப பாரு என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
வர்ற, இவ்வளோ அடிச்சு மறுபடியும் பேசுறான். செத்தடி. போடு போடு, முடியா போடு, சீக்கிரமா போடு. ஐயா கடிச்சிக்கிறான். அண்ணா அண்ணா, ஆஹா சூப்பரா இருக்கே. கோழி ஐயா பொண்டாட்டி கொண்டு ஒன்று ஐயா கடிச்சிக்கிறான்.
யோ நைனா, அங்க ஒருத்தன் உட்காந்துருக்கியா?
இறமான உனக்கெல்லாத்தா பிடிச்சதா இரு. கோழி ப்ளீஸ், லாஸ்ட் ஒன்று. ஹலோ மிஸ்டர் தோத்தாத்திரி, என் மூஞ்ச கொஞ்சம் பார்க்கறது.
என்னடா? டேய் ஓயாமலாம் உன் மூஞ்ச பார்க்க முடியாதுடா.
பார்க்க முடியாதுன்னா இங்கேண்டா வந்துருக்க போடா.
டேய் என்னடா பண்ற?
அச்சோ, நான் ஒன்றும் பண்ணலையே.
ஏண்டா நீ ஒன்றும் பண்ணாம தான் உன் வாயில சுண்ணாம்பு ஒட்டியிருக்கோ?
அது சுண்ணாம்புல கோயிலுக்கு போனால் விபூதி கொடுத்தாங்க, அள்ளி வாயில போட்டான், அதான் ஒட்டிச்சு. ஆத்தி, என்ன இந்த இரும்பு இரும்புறா? ஒருவேளை கொரோனா 2.0 இருக்குமோ? சொல்ல முடியாது, இருந்தாலும் இருக்கும். முதல்ல நம்ம சேஃப்டியா இருக்கும். தடவுறியாக்கும், தடவு தடவு தடவுடி. டேய் என்னடா தடவிட்டு நீ போட்டு போற? 50 ரூபா காசு குடுறா.
எது காசா? ஆஹா, காசெல்லாம் தர மாட்டான்.
எதை தரமாட்டியா? ஓஜில தடவுறதுக்கு நானா உன் பொண்டாட்டியா? குடுறா காசை. ஆஹா, அடாடாடாடா, பாய் வீட்டு பிரியாணி பிரியாணி தாண்டா. அரை சுவை என் நாக்கில் உக்காந்து நடனம் ஆடுதே. ஆஹா, இலையில வாங்கி சாப்பிட்டாலும் கட்டுப்படி ஆகாது. தேக்ஸாவாட தூக்கிறவேன்னு என்னடா இது? ஷட், கனவா? ஐயோ, கனவுல கூட தேக்ஸாவை தூக்குற மாரி தாண்டா வந்து தொலைது. ஷட். ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணன்னு செல்லம் கொடுத்து உனக்கு கறியும் சோறும் போட்டா தின்னு போட்டு நீ பாட்டுக்கு பெருத்துக்கிட்ட. என்னால் குனிய முடியல, நிமிர முடியல. இது வேலைக்காவது உன்னை பட்டினி போட்டு சுருங்க வச்சிடுறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி 2 நாளைக்கு மேலே ஆகுது. பேசலாமா வேணாமா? நானும் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? பேசினாலும் சண்டை வருது, பேசலைனாலும் ஏன் ஃபோனு பண்ணலைன்னு திட்டுறா. ஐயோ, இவகிட்ட பெரிய ரோதனையா போச்சே. டேய் பாப்போண்டா, நீங்களா நானான்னு. கருவாட்டு கூடானே கொண்டாந்து என் மூக்கில் வச்சாலும் எந்திரிக்க மாட்டேன்டா. ஐயோ, வாசனை வேற மூக்க தொலைக்குது, எந்திரிக்க வச்சிருவோங்க போட்டிருக்குதே. போங்கடா உடைக்க பால்ஸ்.
எப்படி எப்படி நான்லாம் பார்த்தா பூனை பாஞ்சா புலின்னு அன்னைக்கு டைலாக் விட்டேன். இன்னைக்கு ஒரு கரப்பான்பூச்சை பார்த்ததும் துண்டக்கான துணியை காணும்னு எங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு அந்த ஓட்டம் ஓடுறேன். இந்த மூஞ்சி தான் புளியே. அடி கொல்லையில போவ, ஒண்ணு என்னை இறக்கி விடு, இல்ல தின்னு தொலை. வாயில வச்சுக்கிட்டு ஏன்டா உயிரை வாங்குற, வலிக்கிறோம்.
அட சத்த கத்தாம அமைதியாடுறா. உன்னைய பொறிச்சு திங்கலாமா வறுத்து திங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறல. டேய், கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சுல, உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிட்டா?
கல்யாணமா? வாணா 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 வாணா. கல்யாணம் பண்ணிட்டு எவன் உத வாங்குறது என்னால முடியாது. கப்புல டீ கேட்டா இந்த மூஞ்சிக்கெல்லாம் டீ கப்புல கேட்க தான் நான் சொல்றேன். இப்ப என்ன பண்றேன் பண்றா. அச்சோ பாஸ், கப்பு தற்கொலை பண்ணிக்கிச்சே. தூங்கிட்டு இருக்கியா பாஸ்?
என்னடா?
இல்ல என் பொண்டாட்டி பாவாடியில நாடா அவுந்துக்குச்சு, ஏஞ்சி வரியா கோத்து கொடுப்போம். அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவோம். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். அடுத்து நம்ம வீடியோ கூட லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, இங்கே தாண்டா நல்லா குளு குளுன்னு காற்று வருது, சூப்பராக இருக்கே. என்ன திடீர்னு காத்தா காணும்? பாய், ஐயோ காற்று வரல காற்று வரல, போடு பாஸ், காற்று போடு பாஸ், போடு புள்ள வைய. ஆ அப்பாடா, இப்போதான்டா நல்லா குளு குளுன்னு வருது. ஆஹா, சுகமோ சுகம்.
ஐயோயோ, டேய் என்னடா தலையா காணோம்?
இருக்கு இருக்கு.
என்ன சவுண்டு மட்டும் வருது, வாயா காணோம்?
யோ இங்கதான் இருக்கு. எப்படி டே ராக்கெட்டு, இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒன்றும் வேலைக்கு ஆகாது. திங்கணும்னு முடிவு பண்ண பிறகு என்ன தயக்கம், தலையை விட்டுரும். அடே அடே அடே, இது என் நைனாவோட கோவனடா, குர்ரா. ஆளு மண்டியம் பாரு. நைனா, நேற்று உன் கோவனம் காணோன்னு தென்னையில அந்த இருக்கு பாரு, போடுங்க. ஏய் என்னடா முறைக்கிற? மண்டையில நிறைய மஸ்திரம் வச்சிருந்தா நீ பெரிய புடிங்கியா? ஆம்பளை இருந்தா வாடா வெளில.
டேடி வாயமுறா, அவன் சிங்கம்டா, கடிச்சு விடுவான்டா.
யோ அவன் கிடக்குற பிள்ளை காப்பையா, நீ மூஞ்சில அந்த கையடியா. ஆஹா, முதலாளி வர்றதுக்குள்ள எதையாவது தூக்கிணும்டா. அச்சோ, என்ன யாரோ தூக்கிட்டாங்கடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
பாஸ் பாஸ், நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேனே. இந்தாங்க இந்தாங்க, இதை பிரிச்சு கொடுங்க, சாப்பிட்றேன்.
இப்போ நீ இதை சாப்பிட்டே ஆகணும்.
ஆமாம்பா, இல்லைன்னா சாப்பாடு என்கிட்ட கோச்சிக்கும். சீக்கிரம் பிரிச்சு கொடுங்க, சாப்பிட்றேன். மேடம்.
என்னடா?
வெந்துச்சா?
இல்லடா.
சீக்கிரம் வேக சொல்லுங்க மேடம், எம்மா நேரம் வெயிட் பண்ணுறது, பசிக்குது இல்லை. பாச்சி பாச்சி கோச்சிது பாச்சி விட்டுருக்கு பாச்சி. ஐயோ போதும் பாச்சி. ஐயோ இருக்க முடியா முடியா, ஐயோ வயிறு வலிக்குதியா அப்படியா.
டேய் பார்க்காதடா என்னைய, பார்க்காதடான்றா, திரும்படாத பக்கம் பிச்சிரும் மிச்சி. என்னைய பார்க்காதடா, மறுபடியும் பார்க்குறேன். வேலைக்கு ஆகாது, பாஞ்சு நொடி தான். ஆட்சோ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
டேய், எனக்கு ஒரு பழம் குடுறா.
எதை ஒத்த கையை வச்சுட்டு நானே உழைச்சிட்டுங்கிறேன், உனக்கு என்ன நாயா? போடா. எனக்கா மேடம் பாப்கார்னு கொண்டா கொண்டாங்க மேடம். ஒரு நிமிஷம் கை கொடுங்க. என் பசி எரிஞ்சு பாப்கார்ன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks madam. எவ்வளோ பெரிய பூகம்பம் வந்தாலும் நீங்கள் ஒரு ஆளே எஸ்கேப் ஆயிருவீங்க, கவலைப்படாமல் போங்க.
டேய் டேய் வாடா.
ஆ முடியாது முடியாது.
டேய் சொன்னா கேள்றா, டைம் ஆகுதுடா.
போயா, நீ எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும்.
டேய் வாடா, ஒன்றும் பண்ண மாட்டேன்டா.
ஆஹா, நீ பிடிச்சி ஊசி போட்டாலும் போட்டுருவ, நான் வரமாட்டேன்.
டேய் டேய் ஊசியில் போட மாட்டேன்டா, வாடா.
ஆஹா, ஒன்னெல்லாம் நம்ப முடியாது, போயா எஸ்கேப்.
டேய் அங்கே கடா போற, வாடா பைக்குள்ள உட்கார, வீட்டுக்கு போகலாம்.
பைக்குள்ளியா? அப்போ வரேன்.
மாட்டினியா?
அஜிச்சோ போச்சுடா, பிடிச்சிடாடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
எங்கே போனா ஆளை காணோம். ஆஹா இந்தா வரான். டேய் ஜாக்கே.
ஆறாது. அஜிச்சோ இவளா? ஆஹா, இவள்கிட்ட மட்டும் ஜீகனா கூட்டிட்டு போய் குளி குளிச்சிடும். ஓடுற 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 ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டே வழக்கமாண்டா, நான் வேணாம் வேணான்னு சொல்லியும் என்னை வழக்கட்டாம ஈதிர வந்து என் நகத்தை வெட்டிட்டல்ல. ராத்திரி ஆகட்டும், இந்த வயநாட்டை வரிப்புலி யாருன்னு காட்டுறேன்டா. ஆஹா, ஆ அப்படிதான் நல்லா இடுப்பு உழைச்சி நினைச்சு ஆறு. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆஹா, என் முனிமா முனிமாதாயா என்னமா ஆடுறா.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண கட்டி, நெத்தியில பட்டு வச்சு.
அடியே மேனா மினிக்கே, ஒன்றை ஃபோட்டோ எடுத்தது போதும், ஃபோன் அந்த பக்கம் திருப்பு. பரவாயில்லையா, நம்ம மூஞ்ச நல்லா தாப்பா இருக்கு. அதனால தான் வெளியே போனால் 4 பேர் நம்ம பின்னாடி சுற்றுறானுலாட்டிருக்கு. இந்த பேனா எழுதுதா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது? ஐயோ கீழே வந்துருச்சே. ஐடியா இருக்கவே இருக்கு, செவரு அதில் கிறுக்கி பாத்திரம் எடுத்தான்.
டேய் எவன்டா செவுத்துல இருக்கிறது?
ஐயோ நான் இல்லை. கண்டதை கழித திங்காதரானா கேட்குறியா? இரு உள்ள போய் பார்க்குறேன். எப்பா என்ன நாத்தம்டா, இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் விஷவாயை தாக்கி செத்துரும். எஸ்கேப்.